நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகின்றது. வானிலை தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொள்கின்றார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி கே சூரியகுமாரன்.
இலங்கையின் அநேகமான பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றது. முக்கியமாக ஊவா, மத்திய, தெற்கு, கிழக்கு மாகாணங்களில் அதிகமான மழை காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இலங்கையின் கரையோர மாவட்டங்களில் காலை வேளைகளிலும் சிறிதளவான மழை காணப்படும். மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் அதிகாலை வேளைகளில் பனி மூட்டம் காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்று சற்று பலமானதாக வீசும். பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை முதல் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் இலங்கை தீவை சுற்றியுள்ள அநேகமான கடல் பிராந்தியங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் இந்த காற்றின் வேகமானது மணித்தாளத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் அந்த பிரதேசங்களில் காற்றானது சற்று அதிகரித்து வீசுவதன் காரணத்தினால் கடலானது தற்காலிகமாக கொந்தளிப்பாக காணப்படும்.